ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முட்டைக்கோஸ் கூட்டு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 பத்தை தேங்காய், 2 பச்சை மிளகா, 1 ஸ்பூன் சீரகம், சின்ன சீரகம், இதுதான் ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் ஒரு பக்கம். இப்போ வந்து பாசிப்பருப்பு ஒரு கை போட்டு வாஷ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா அதை ரோஸ்ட் பண்ண போகிறோம். ரோஸ்ட் பண்ணுற பக்குவம் எப்படின்னா, நல்லா ஸ்மெல் வர வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கிட்டோம்னா, அந்த ஸ்மெல் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வாட்டர் ஆட் பண்ண போகிறோம். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் வறுத்துட்டு கூட்டம் வச்சாலும் பொங்கல் வெண்பொங்கல் செய்கிறப்பையும் நீங்கள் நல்லா வறுத்துட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்மெல்லும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸ்மெல்லு வரும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் இப்போ நம்ம நல்லா வறுத்துட்டோம். இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவு. தக்காளி நான் ஒன்று ஆட் பண்ணிருக்கேன். பூண்டு 2 பல் இடித்து போட்டிருக்கிறேன். 1 கப் முட்டைக்கோஸ், மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து பெருங்காயம் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக சூடு ஏறட்டும் தண்ணியெல்லாம். பாருங்கள், தண்ணி நல்லா சூடு ஏறி வருது. இப்போ வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு லைனாக கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து தாளிப்பு போடுறப்பே ஆட் பண்ணுவோம், அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம் உப்பு. இப்போ நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு 3லேருந்து ஒரு 4 விசில் விட்டிங்கன்னா பருப்பு உங்களுக்கு முட்டைக்கோஸ் எல்லாம் நல்லா குழஞ்சி வெந்து வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் வச்சுட்டு இப்போ நம்ம வந்து தாளிப்பு போட்டுடலாம். வானலில் ஒரு ஸ்பூன் ஆயில் நல்லா ஹீட் ஏறணுன்னு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா சீரகம் வந்து ஸ்மெல் நல்லாயிருக்கும், அதனால் சீரகம் ஆட் பண்ணிக்கிறோம். கருவேப்பிலை, வெங்காயம், ஒரு வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை நம்ம ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது ஒரு பக்கம் வதங்கிக்கிட்டே இருக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா நல்லா சூப்பராக சீக்கிரமாக வதங்கிடும். அதனால் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சோண்டு. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம வந்து குக்கரை இறக்கி வச்சோம்ல, விசில் இறங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக 4 விசிலில் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். மசிச்சு விட்டுட்டு நம்ம வானல்லே ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஆட் பண்ணிவிட்டு குக்கரில் லைட்டாக தண்ணி விட்டு அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம தேங்காய் ஊற்ற போகிறோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து தேங்காய் நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். தேங்காய், பச்சை மிளகா, சின்ன சீரகம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நல்லா கலர் மாதிரி சூப்பராக, ஏன்னா பச்சை மிளகா வந்து பச்சை ஸ்மெல்லாம் போகணும். அதனால் நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பாருங்கள், கலர்லாம் மாறிடுச்சு பாருங்கள். சூப்பராக உங்களுக்கு நல்லா குழம்பு வந்து சுண்டி வந்துருச்சு கூட்டு. நம்ம இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். மேலே கொத்தமல்லி போட்டு ஃபைனல் டச் கொடுத்து நம்ம இப்போ முடிச்சிட்டோம் கூட்டு. இது வந்து எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி, கார குழம்புக்கெலாம் சைடிஷ் சூப்பராக இருக்கும். வந்து ஒயிட் ரைஸ்க்கும் சூப்பராக இருக்கும். Thank you friends.